வணக்கம். சிவன் இயற்கை சந்தைன்னு சொல்லிட்டு நம்ம பல்லடத்தில் வந்து இயற்கை முறையில் விளைஞ்ச காய்கறிகள் எல்லாத்தையுமே ஒரு கடந்த மூணு ஆண்டுகளாக வந்து சந்தைப்படுத்திட்டு வந்துட்டு இருக்கோம். பல்லடம் சுற்று வட்டாரத்தில் ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டரில் இருக்கிற ஒரு பத்து பதினஞ்சு விவசாயிகள் ஒருங்கிணைஞ்சு இங்கே பிரதானமாக நம்ம ஊரில் என்னென்ன காய்கறிகள் அந்தந்த பருவத்தில் விளையுதோ அது எல்லாமே உற்பத்தி பண்ணி நேரடி நுகர்வோருக்கு கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்கோங்க.
நேருக்கு நேர் வந்து முகத்தை பார்த்து நம்ம முகத்தை பார்த்து அவங்க வாங்கிட்டு போகணும். நம்ம வந்து நாளைக்கு வந்து நம்ம பொருளை இந்த குழந்தை தான் நாளைக்கு சாப்பிட போகுது அப்படின்னு நம்ம கண்ணில் பார்த்து நம்ம கொடுக்குறோம். அந்த நகர்வு வந்து காலத்துக்கும் தொடர்ந்து நிற்கும்.
முக்கியமாக இப்படி ஒரு சந்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற காரணம் எங்கேருந்து தோன்றுச்சு அப்படின்னா, பொதுவாக வந்து உணவுங்கிறது வந்து அவங்கவுங்களுக்கு தேவையான உணவை அவங்கவுங்களே உற்பத்தி பண்ணிட்டு இருந்தாங்க கிராமத்தில் இருக்க வரைக்கும். இப்போது நகரமயமாக்கல்ல எல்லாருமே வந்து பணம் பொருளாதாரத்துக்காக வந்து நகரத்தை நோக்கி வந்துட்டாங்க. அப்படி இருக்க சமயத்தில் அவங்களோட உணவுப் பொருட்களை வந்து அவங்களே உற்பத்தி பண்ணிக்கிறதில்ல. அப்போ ஒரு சந்தையை நாடி போய் அந்த உணவுப் பொருளை வாங்க வேண்டியதாக இருக்குது. அங்கே சந்தையில் கிடைக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரசாயனம் போட்டது, நஞ்சு தெளித்து வந்து ஒரு உணவுப் பொருளாக இருக்குது. அதை சாப்பிடும்போது மக்களுக்கு வந்து பல வகையில் சிக்கல்கள் ஏற்படுது. சரி, அதை தீர்க்கணும், நம்மளும் நம்மளோட பொருட்களை வந்து நேரடியாக ஒரு நுகர்வோர் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த சந்தை ஆரம்பிக்கப்பட்டு ஒரு கடந்த மூணு ஆண்டுகளாக வந்து நுகர்வோரோட வரவேற்போட நல்லபடியாக நடந்துட்டு இருக்குங்க.
பத்து உழவர்கள் வந்து இயற்கை உழவர்கள் சேர்ந்து இந்த மாதிரி சந்தைகளை அமைச்சிக்க முடியும். விதை முதல் விற்பனை வரை உழவர்களே கையில் எடுத்துக்கும் போது குடும்பத்தில் வந்து எந்த நோய் நொடி இல்லாமல் நம்ம நோ குடும்பம் நகரும் போது நம்ம வைத்திய செலவுங்கிற ஒரு பைசா இல்லாத ஒரு சூழலுக்கு நம்ம வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு ஆனந்தமான வாழ்க்கையை இதில் வாழ முடியும்.
ஒரு வருஷமாக வாங்கிட்டு இருக்கிறோம். அங்கே பணப்பாளையத்தில் இருக்கிற வரைக்கும் அங்கிருந்து வாங்கிட்டு வரோம். செட்டிபாளையத்துக்கு வந்த பிறகும் தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கிறோம். மருந்தடிக்காத காய்கறிகள்னால குழந்தை இருக்கிறதுனால இங்கே வந்து வார வாரம் வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறோம். நல்லா இருக்குது காய்கறி.
இங்கே இந்த இயற்கை விவசாயத்துலேருந்து இவங்க சந்தை ஓட்டுறதுக்கு அப்புறம் தான் நாங்கள் காலிஃப்ளவர் இங்கேருந்து வாங்கி யூஸ் பண்ணுறோம். இதை சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வரக்கூடிய நோய்கள் மற்ற சிரமங்கள்லேருந்து ஈஸியாக வந்து நம்மளை தற்காத்து கொள்ளலாங்க.
பருவ காலத்தில் என்னென்ன காய்கறிகள் விளைவிக்க முடியுமோ அது மட்டும்தான் இங்கே அவங்க சந்தைக்கு கொண்டு வர்றாங்க. இதுலேருந்தே தெரியுது இது வந்து முற்றிலும் இயற்கையானது அப்படிங்கிறது. ஒன்றுமில்லை, சுரேஷ் அவங்க தோட்டத்தில் வந்து விவசாயிகள் நுகர்வோர் கூட்டமைப்பு நடந்ததுங்க. அதுக்கு போயிருந்தோம். சுரேஷ் தோட்டத்தில் பார்த்தா பூச்சிகள் வந்து அத்தான பூச்சிகள் இருந்ததுங்க. உண்மையாலுமே அந்த அந்த இடத்துல மருந்துன்னு ஒன்று அடிச்சிருந்தாங்கன்னா அத்தனை பூச்சிகள் இருக்கிறதுக்கு அங்கே வாய்ப்பே இல்லைங்க. அந்த பூச்சிகளை பார்த்தையுமே நான் தெரிஞ்சுட்டேன், முற்றிலும் இங்கே இயற்கையாகத்தான் விளைவிக்கிறாங்க அப்படின்னு.
நான் வர கடந்த ரெண்டு வருஷமாக இங்கே சிவன் தினசரி இது இல்லாமல் வாரத்தில் புதன்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இருக்கிற காய்கறி கடைக்கு வந்துட்டு இருக்கிறேனுங்க. இயற்கையால் மருந்தடிக்காத காய்கறிகள் கீரை வகையெல்லாம் நல்லா கிடச்சிட்ருக்கு. விலையும் வந்து வெளி மார்க்கெட்டை விட நியாயமான விலையில தான் கொடுத்துட்ருக்காங்க. அதிகமான விலையும் கிடையாது. சுகாதாரமாக இருக்குது, விலை நல்லா இருக்குங்க. கடந்த ஆண்டுகளாக நான் வாங்கிட்டு இருக்கிறேன், சிறப்பாக இருக்குங்க. அதோட கூட இது வந்து அதிகமான விவசாயத்தில் மருந்துகளெல்லாம் அடிக்காமல் இருக்கிறாங்க. அதனால் வந்து குழந்தைகளுக்கு கொடுக்குறக்கெல்லாம் எங்களுக்கு பயம் இல்லை. நேரடியாக விற்பனை செய்யறதுனால இடைத்தரகர்களுடைய மூலமாக அவங்களுக்கு போகிற லாபம் இல்லாமல் நேரடியாக உபயோகிப்பாளர்களுக்கே வந்து அந்த லாபத்தை கொடுக்குற மாதிரி இருக்குங்க. காய்கறிகள் தரமாக இருக்குது, சுவையாக இருக்குது. இயற்கையில் அந்த காலத்தில் நாங்கள்லாம் சாப்பிட்ட சுவையில் இன்றைக்கி இந்த காய்கறிகள் இன்றைக்கி இங்கே கிடச்சிட்டு இருக்குங்க. ரொம்ப நன்றி. இந்த கடையை ஏற்பாடு பண்ணி கொடுத்தவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க. வணக்கம்.
செயல்பட்டு வருகிறது. ஆரம்பத்திலே பொன்முத்து அண்ணா அவர்கள் உழவர் சந்தையில் ஆரம்பிக்க காலத்தும் போட்டு நாங்கள் காய்கறிகள் வாங்கி வருகிறோம். அவருடைய பணி சிறக்க எங்களுடைய வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வணக்கமுங்க. என் பேர் பொன்முத்துங்க. நான் பல்லடத்துலேருந்து இப்படி தாராபுரம் போகிற வழியில் கெரடமுத்தூர் அப்படின்ற ஊரில் ஒரு கடந்த ஒரு பதினோரு வருஷங்களாக வந்து எந்த ரசாயனம் பூச்சிக்கொல்லி எதுவும் பயன்படுத்தாத இயற்கை முறையில் விவசாயம் பண்ணிட்டு வர்றேங்க. இந்த விவசாய முறை அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து தற்சார்பு முறை. நம்ம யாரையும் சார்ந்து இல்லாமல் நம்ம தோட்டத்தில் விளையிற பொருட்களையே வச்சு நம்ம பயிருக்கு வந்து நம்ம நிலத்துக்கு வந்து இடுபொருளாக பயன்படுத்திக்கிறோம். நாட்டு மாட்டை பயன்படுத்தி நாட்டு மாட்டினுடைய சாணம் கோமியம் வச்சு நம்மளுடைய இலை தழைகள் இதுகளை வச்சு நம்ம வந்து விவசாயம் பண்ணிக்கிறதா அந்த தற்சார்பு விவசாய முறைன்னு சொல்லுவாங்க. இது வந்து யாரையும் சார்ந்து இல்லாமல் நம்ம விவசாய முறைங்க. இது வந்து மண்ணுக்கும் ப கேடு இல்லாமல் நம்ம அந்த உணவாக எடுத்துக்கிற நமக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இதில் வந்து நம்ம சம்பாரிச்சே தீரணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. ஏன்னா நம்ம வந்து இந்த போட்டி போடுற மனப்பக்குவம் இல்லாத ஒரு விவசாய முறைன்னு எடுத்துக்கலாங்க. கடந்த பதினோரு ஆண்டுகளில் வந்து நான் ஆரம்ப காலங்களில் வந்து நிறைய சிரமங்களை சந்திக்க வேண்டியதாக இருந்தது. அந்த பயிரை வந்து விளைய வைக்கிற ஆரம்ப காலத்தில் வந்து நமக்கு நிறைய அந்த புரிதல் கொஞ்சம் பத்தாமல் நம்ம நிறைய சிரமப்பட வேண்டிய எங்கள் இருந்தது. ஆனால் கண்டிப்பாக விளைஞ்சுது. நம்ம எடுத்த ஆரம்ப பயிரிலிருந்தே விளை விளைஞ்சது. விளைச்சதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆனால் கொஞ்சம் போதுமான நமக்கு மனசு வந்து போதுங்கிற அந்த மனப்பக்குவமெல்லாம் அன்றைக்கி இல்லாத காரணத்தினால அது சரியாக நிறைவு இல்லாத ஒரு முறையாக தெரிஞ்சுதுங்க. ஆனால் அதை வந்து சந்தைப்படுத்துறதுல மிகப்பெரிய சவால்கள் இருந்தது. நம்ம ஒரு விளை வச்ச பொருள் அத்தனையும் வந்து நம்ம இயற்கைன்னு சொல்லி அந்த இயற்கை தேடுதல் உள்ளவங்களுக்கு விற்க முடியாத ஒரு சூழலாக இருந்தது. மற்ற மிச்சமாகிற பொருள்களை வந்து நம்ம வெளி சந்தையில் கொண்டு போய் நம்ம விற்க போகும்போது நம்ம பொருளுக்கான மதிப்பு ரொம்ப குறைவாக இருந்தது. அப்போது வந்து நம்ம பொருளாதாரத்தில் நிறைய சிரமங்களை சந்திக்க வேண்டியதெல்லாம் இருந்ததுங்க. ஆனால் மனசில் வந்து அந்த ஒரு ஏக்கம் கூடவே இருந்தது. நான் ஆரம்பித்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா என்னை சுற்றி ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் சுற்றளவுக்கே வந்து இயற்கை முறையில் நம்ம மாதிரி செய்கிற உழவர்கள் வந்து பக்கத்தில் யாருமே இல்லாதது ஒரு மிகப்பெரிய ஒரு சிரமமான ஒரு சூழலாக இருந்தது. அந்த காலகட்டத்தில் நம்ம ஒத்தையாக வந்து நம்ம கூட ஒரு ரெண்டு மூணு பேர் இணைஞ்சாங்க அப்படின்னா இன்னும் நிறைய சிறப்பாக வந்து நம்ம பயிரை பிரித்து அதிக வகையான காய்கறிகளை கீரைகளை நம்ம உற்பத்தி பண்ணோம்னா ஒரு நுகர்வோர் கொண்டு போய் சேர்த்துறக்கே வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும் அப்படின்னெல்லாம் நமக்கு சவால்கள் நிறையா இருந்தது. இந்த சவால்களோடு வந்து பயணம் அப்படியே ஒரு ஆறு ஏழு ஆண்டுகள் இப்படி கடந்து வந்துக்கிட்டே இருந்தோம். இயற்கை அங்காடிகளுக்கு சென்னை, பெங்களூரு அங்கங்கே கேட்குற இடங்களுக்கெல்லாம் கொண்டு போய் கொண்டு போய் அனுப்பிச்சிட்டு இருந்தோம். மிச்சமாகிற காய்கறிகளை கொண்டு போய் உழவர் சந்தையில் விற்கி விற்றுக்கிட்டு இருந்தாங்க. உழவர் சந்தையில் கொண்டு போய் நம்ம விற்கும்போது அங்கே வர்ற வர்றவங்க வந்து அநேகம் பேர் வந்து இந்த பெட்டி கடைக்காரங்க, தள்ளு வண்டிக்காரங்க, சிறு வியாபாரிகள், மளிகை கடைக்காரங்க, இந்த மாதிரி சிறு சிறு வியாபாரிகள் தான் அதிகமாக உழவர் சந்தையில் வந்து காய்கறிகள் வாங்கிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு வந்து இயற்கையாக விளைஞ்சது இல்லை அது ரசாயனம் போட்டு விளைஞ்சதுங்கிறதெல்லாம் அவங்களுக்கு வந்து காரணம் கிடையாது. அவங்களுக்கு வந்து ஒரு ரேட்டு ரே விலையிலேயே மட்டும் ஒரு அஞ்சு ரூபா கம்மியாக கிடச்சிது அப்படின்னாலே அவங்களுக்கு திருப்தியாக இருக்கும். இந்த மாதிரி சூழல் தான் இருந்ததுங்க. நம்ம வந்து ஒரு அஞ்சு ரூபாங்க கூட சேர்த்து விற்க முடியாத ஒரு சூழலாக அன்னைக்கு இருந்தது. அதையெல்லாம் சமாளித்து அப்படியே போயிட்டு இருந்தோம்.
மனசில் வந்து இதை வந்து எப்படி சந்தைப்படுத்துறது, இது வந்து ஒரு எளிமையாக இருக்கணும். நம்மாழ்வாரையெல்லாம் வந்து விளைஞ்ச இடத்துலேருந்து அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே ஒரு மாட்டு வண்டியில் எடுத்துகிட்டு போய் அதை விற்றுட்டு வர்ற தூரத்துக்குள்ளே வந்து நம்ம விளைஞ்ச பொருளை சந்தைப்படுத்தணும் அப்படிங்கிற விஷயங்களை வந்து ஆரம்பத்திலிருந்தே வலியுறுத்திட்டு வந்திருப்பாங்க. இதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு நமக்கு வந்து நம்ம ஒத்தையாள் வந்து அதை செய்ய முடியாத ஒரு சவால்கள் இருந்தது. அப்போது நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி இளைய தலைமுறை, நம்ம சுரேஷு, பிரபுராம, இந்த மாதிரி இளைய தலைமுறை பசங்க வந்து இந்த இயற்கை விவசாயத்துக்குள்ளே வந்து அடியெடுத்து வைக்கிறாங்க. அந்த காலகட்டம் வந்து நமக்கு வந்து நான் எனக்கு இருந்த அந்த அனுபவங்கள் கூட வந்து அவங்க கூட சப்போர்ட்டாக கூட இணைஞ்சது வந்து மிகப்பெரிய நமக்கு ஒரு ஒரு வளர்ச்சியை கொடுத்ததுன்னே சொல்லலாம். நமக்கு வந்து எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தையும் கொடுத்து அப்படின்னு தான் சொல்லணும். அந்த காலகட்டங்களில் நம்ம இணைஞ்சு வந்து உழவர் சந்தையிலேயே கொண்டு போய் விற்பனைக்கு கொண்டு போயிட்டு இருந்தோம். வெளியில் அனுப்புனது போக உழவர் சந்தையிலோட விற்பனை கொண்டு போயிட்டு இருந்தோம். அதிகாலை நேரத்தில் கொண்டு போய் அங்கே விற்க போகும்போது வீட்டுக்கு வாங்குற நுகர்வோருனுடைய எண்ணிக்கை ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏதோ கொஞ்சம் பேர் தான் வருவாங்க. மற்றவங்கெல்லாம் வந்து குரூப் சேர்த்த ஆரம்பித்தோம். அவங்க எல்லாருமே வந்து குரூப்பில் வந்து ஆர்டர் போட ஆரம்பித்தாங்க. அப்போ வந்து நம்ம வீடு வீடு கொண்டு போய் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயமாச்சு. ஆனால் என்ன நிலைமைன்னு கேட்டிங்கன்னா, காலையில் அங்கே தோட்டத்தில் மூணு மணிக்கு தூக்கத்தை கெடுத்து எந்திரிச்சு இங்கே வந்து விற்றுட்டு திரும்பி தோட்டம் போகும்போது மணி ஒன்று ஒரு மணியெல்லாம் ஆயிர ஆனதெல்லாம் ஆயிடுச்சு. ஏன்னா நிறைய இடங்களுக்கு கொண்டு போய் வீடு வீடாக கொண்டு போய் காய்கறிகளை கொடுக்குற காலகட்டத்தில் அந்த மாதிரி சிரமங்கள் இருந்தது. இந்த நேரத்தில் தான் வந்து நம்ம சந்தையை வந்து அது காலை நேரம், அந்த உழவர் சந்தை வந்து அந்த காலை நேர விற்பனை வந்து அது நுகர்வோருக்கான நேரமே அல்ல. அது வந்து நாங்கள் வெட்ட வெளிச்சமாக வந்து நாங்கள் அதை பதிவு பண்ணுறோம். நுகர்வோருக்கான நேரம் வந்து காலையில் பத்து மணிக்கு மேலேயா இருக்கணும், அல்லது வந்து சாயங்கால நேரமாக இருந்ததுன்னா வந்து நுகர்வோர் வந்து நிறைய உள்ளவாருக்கான வாய்ப்பு நிறையா இருக்குதுங்க. அது என்ன காரணத்தினால அதிகாலையில் வச்சுருக்காங்கன்னு தெரியுது. அதிகாலை நேரம் வந்து இன்னைக்கு நம்ம ம நகரப்புறங்களில் வந்து தூக்கம் வந்து ரொம்ப லேட்டாகி தூங்குறாங்க, நேரமாகி தான் எந்திரிக்கிறாங்க. எட்டு மணிக்கு மேலே எந்திரிக்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி காலகட்டத்தில் அதிகாலை நேரத்தில் உழவர் சந்தையில் விவசாயிகள் விற்கணும் அப்படின்னு நினைக்கிறது அது அது என்ன விதத்தில் நியாயம்னு எனக்கு எங்களுக்கு தெரியலைங்க. அந்த மாதிரி சூழல் இருந்தது. அப்போ தான் நாங்கள் வந்து வெளியில் வந்து சந்தை அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இயற்கை பொருளுக்கென்று, நம்ம இயற்கையாக விளை வைக்க இயற்கை பொருளுக்கென்று ஒரு சந்தை வேணும். அதை வந்து உழவர்கள் வந்து அதில் வந்து சமமாக கொண்டு வந்து அதில் விற்பனை பண்ணிட்டு போகணும். ஆனால் அதில் வந்து அவங்க செலவு பண்ணக்கூடாது. ஒரு அஞ்சு ரூபாயும் கூட வந்து அவங்க செலவு பண்ணக்கூடாது. அவங்க பொருளை எடுத்துகிட்டு வரணும், அந்த இடத்துல வச்சு அவங்க வந்து விற்றுட்டு போயிடணும். அதோடு மட்டும் இல்லாமல் இயற்கை உழவர்கள் வந்து ஒரு சந்திக்கிறதுக்கான ஒரு இடம் வேணும். அது வந்து நம்ம சந்தைங்கிற இடம் தான் வந்து அதுக்கு சரியான இடமா தெரியுது. அது அதெல்லாம் வந்து அது அதையெல்லாம் மனசில் வச்சுட்டு தான் நம்ம அந்த இயற்கையான ஒரு பொருளுக்கென்று சந்தையை தொடங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் நாங்கள் தொடங்கிட்டோங்க. நாங்கள் ஒரு மூணு பேர் சேர்ந்து சந்தையை தொடங்கினோம். இன்றைக்கி ஒரு பதினாலு பேர் வந்து நம்ம கூட களத்தில் சந்தை விற்பனைக்கு பயிர் பண்ணி எடுத்துகிட்டு வந்து பண்ணிகிட்டு இருக்கிறோங்க.
இது நேரடியாக இந்த ஒரு பதினாலு பேர் இருக்கிறோன்னா நம்ம நமக்கு பின்னாடி ஒரு இருபது கிலோமீட்டர் தள்ளி, முப்பது கிலோமீட்டர் தள்ளி, நாற்பது ஐம்பது இந்த மாதிரி தமிழகம் முழுக்க வந்து அரிசி வகைகள், தானிய வகைகள், பயிர் வகைகள், பருப்பு வகைகள் விளைய வைக்கிற உழவர்களுக்கு வந்து நம்ம சந்தையில் வந்து வாய்ப்பு கொடுக்குறோம். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க பொருளை நமக்கு அனுப்பிச்சுட்றாங்க, நம்ம சந்தையில் அதை விற்பனைக்கு வச்சுருக்கிறோம். இது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நுகர்வோருக்கு மட்டும் விற்கிறது வந்து நம்ம நோக்கம் அல்ல, நம்ம குழுவில் இருக்கிற உழவர்களும் இதை பயன்படுத்தணும். ஆனால் அவங்க வீட்லேயும் உணவு நல்ல உணவை எடுத்துக்கிட்டால் தான் கண்டிப்பாக வந்து அவங்க வந்து அந்த இயற்கை உழ விவசாயம் அப்படின்னு உள்ளே வர்றோம்னா அதில் வந்து அந்த குடும்பம் வந்து அவங்க குடும்பம் ஆரோக்கியமாக இருக்கணும். அதுக்கு வந்து கேரண்டி வேணும். அப்போ வந்து ஒரு ஒரு பொருள் ரெண்டு பொருள் அவங்க விளைய வைக்கிறதை மட்டும் அவங்க சாப்பிட்டு கண்டிப்பாக குடும்பத்தில் வெற்றிகரமாக ஆரோக்கியமாக வாழ முடியாது. அதுக்கு வந்து சந்தைக்குள்ளே வர்றோன்னா என்ன வேணுங்கிற பொருளை வந்து நம்ம பண்டமாற்று முறையில் வந்து மற்ற உழவர்களுடைய பொருளை நம்ம வீட்டுக்கும், நம்ம பொருளை இன்னொரு உழவர் வீட்டுக்கும் நம்ம பண்டமாற்று முறையில் கை மாற்றி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து சமைச்சுக்கிறோம். வீட்டில் வந்து விதவிதமான உணவு வகைகள் நம்ம வீட்டில் இருக்குது, பல வகைகள் வேணுங்கிறது நம்ம வீட்டில் சாப்பிட்றோம். இது வந்து இதுக்கு இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு கட்டமைப்பு எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த சந்தை தான் வந்து அதுக்கு வந்து ஆதாரமாக இருக்கும். இது வந்து இந்த சந்தைங்கிறது வந்து ஒவ்வொரு கிராமங்கள்லேயும் ஒரு ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்கு ஒவ்வொரு இடங்கள்ல வந்து ஒரு ஒரு பத்து உழவர்கள் வந்து இயற்கை உழவர்கள் சேர்ந்தால் இந்த மாதிரி சந்தைகளை அமைச்சிக்க முடியும். அந்த குடும்பம் வந்து எந்த ஒரு மன உளைச்சல் இல்லாமல், ஒரு சலுகை வேணும், ஒரு வந்து எனக்கு வந்து ஒரு சப்போர்ட் வேணும், எனக்கு வந்து ஆதரவு வேணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் விதை முதல் விற்பனை வரை உழவர்களே கையில் எடுத்துக்கும் போது குடும்பத்தில் வந்து எந்த நோய் நொடி இல்லாமல் நம்ம நோ குடும்பம் நகரும் போது நம்ம வைத்திய செலவுங்கிற ஒரு பைசா இல்லாத ஒரு சூழலுக்கு நம்ம வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு ஆனந்தமான வாழ்க்கையை இதில் வாழ முடியும். அதுக்கு ஆதாரம் என்னன்னு பார்த்தோம்னா நம்ம இயற்கை எந்த ஒரு ரசாயன வேதிப்பொருள் இல்லாத விவசாய முறை, தற்சார்பு விவசாய முறை, அது கூடவே வந்து நம்ம கைக்குள்ளேயே வந்து சந்தை வாய்ப்பும் நம்ம கையிலேயே இருக்கணும். நம்ம விளை வச்ச பொருளுக்கு நம்ம தான் விலையை வந்து நிர்ணயம் பண்ணுறதாகவும் இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த உழவருக்கு வந்து இது வந்து நம்ம இந்த பத்து ரூபாய்க்கு விற்றா இது லாபமா, இதில் இது வந்து நட்டமாயிருமா அப்படிங்கிற ஒரு விஷயம். நட்டம் அப்படிங்கிறது கணக்கே பார்க்கக்கூடாது. இது வந்து விற்பனை பொருளே அல்ல. இது வந்து இப்போ ஒரு உணவு எடுத்துக்கிற அத்தனை பேருக்கும் நம்ம செய்கிற உழவு தொழிலில் பங்கு இருக்குது. ஆனால் வந்து இன்றைக்கி வந்து அது அறியாமையில தான் போயிட்டுருக்கு. ஒரு காலகட்டங்களில் வந்து அநேகமான பொருட்கள் வந்து பக்கத்து வீட்டுகளுக்கு வந்து சும்மா தான் கொடுப்பாங்க. அப்படி தான் காலங்கள் நகர்ந்துட்டு வந்தது. இன்றைக்கி வந்து பணம்ங்கிற ஒரு இதுக்குள்ளே வந்துட்டதுனால இப்போ எல்லாமுக்குமே அந்த பணத்தினுடைய அடிப்படையில் தான் நம்ம வந்து அதை விலையை தீர்மானிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்குள்ளே இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கும் நம்ம வந்து இயற்கை விவசாயம் செய்கிறதா இருந்தாலும் பணம் இருந்தால் தான் செய்ய முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம இயற்கை விவசாயத்தில் வந்து ஆட்களினுடைய தேவை வந்து கூடுதலாக இருக்குது. அந்த ரசாயன விவசாயத்தில் வந்து அத்தனை ஆட்களுக்கு செலவில்லை. அவங்க வந்து ஒரு களைக்கொல்லையை வந்து ஒரு ஒரு ரெண்டாயிரம் தக்காளி நட்டுறாங்கன்னா ஒரு ஐநூறுரூவா செலவில் வந்து அந்த களையை ஒரு எளிமையாக, இப்போ நான் வீடியோ அந்த பே பேச ஆரம்பித்த நேரத்தில் அவங்க அந்த களையை கட்டுப்படுத்திட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்ம இயற்கை விவசாயத்தில் அந்த ரெண்டாயிரம் நாற்று தக்காளி நாற்று நட்டி இருக்கோம்னா அந்த ரெண்டாயிரம் நாற்று தக்காளி காட்டை ஒரு களை எடுக்கிறதுக்கு வந்து குறைஞ்சது ஒரு அஞ்சு ஆள் வந்து காலையிலேருந்து பொழுதுக்கு வெயிலாக இருந்தாலும் இல்லை ஒரு ஒரு காற்று காலமாக இருந்தாலும் பொழுதுக்கு குமிஞ்சு கத்தை வச்சு நம்ம களை வெட்டி தான் நம்ம அதை சுத்தப்படுத்த வேண்டியதாக இருக்கு. இந்த காலத்தில் நம்ம பார்க்கும்போது இயற்கை விவசாயத்தில் கொஞ்சம் கூடுதல் செலவாகிறது இயல்பு. ஆனால் அந்த விளைச்சல் வந்து ஒரு சீரான விளைச்சலாக இருக்குது. அந்த விவசாயத்தில் வந்து ஒரு அபரீத ஒரு விளைச்சல் கொடுக்கும். ஆனால் அது உடனே அது காணாமல் போகும். ஆனால் நம்ம செடியில் வந்து ஒரு பூ பிஞ்சு இருக்குது, ஒரு பூ இருக்குது, ஒரு காய் இருக்குது, ஒரு நாலு பழம் பழுத்து இருக்குது. இந்த மாதிரி ஒரு சீரான ஒரு ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு வந்து தொடர்ந்து பலன் கொடுக்குற மாதிரி நம்ம நம்ம பயிர்கள் எல்லாமே அந்த வகையில் தான் நமக்கு பலன் கொடுத்துட்ருக்கோம். இந்த சந்தைங்கிறது வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம காய்கறிகளை அறுவடை பண்ணுறோம். காலையில் அறுவடை பண்ணி மதியானம் எடுத்துகிட்டு வந்து சாயங்காலம் நாலு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் சந்தை அப்படிங்கிற நிபந்தனை வச்சு நம்ம வந்து சந்தைப்படுத்திட்டு வர்றோங்க.
வணக்கங்க, என் பேர் பாலாஜி. மாதப்பூர் கிராமம், பல்லடத்துலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் நம்ம தோட்டம் அமைஞ்சிருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிவன் இயற்கை சந்தைன்னு சொல்லிட்டு நம்ம சந்தை ஆரம்பத்துலேருந்தே நம்ம எல்லாரும் இணைந்து இயற்கை உழவர்கள் எல்லாரும் இணைந்து பயணம் பண்ணிகிட்டு இருக்கோம். அது இதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக அந்த நம்மளது வந்து மானாவாரி விவசாயம், தென்னை மட்டும் இருக்குது. தென்னை சார்ந்த உள்ள ஊடு பயிர், அத்திப்பழம், அந்த மாதிரி நிறையா, அதாவது அதுவாக முளைச்ச பயிர்கள் நாங்கள் விட்டோம். இப்போ வந்து அதுவாக வந்து இப்போ நம்மளுக்கு ஒவ்வொரு வருமானம் தருது. இப்போ அத்திப்பழம் ஃப்ரெஷ்ஷாக பழத்தை கொண்டு வந்து விற்கிறோம் நம்ம இயற்கை சந்தையில். இப்போ வந்து அது கூட வந்து தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த முறுக்கு தேங்காய் பால் ஊற்றி செய்யும்போது இந்த ஒரு பிஸ்கட் வறுக்கி மாதிரி அதை வெளியில் வாங்குற அந்த ஒரு தின்பண்டம் மாதிரி நல்லாயிருக்கும் ருசி. அப்போ அது போக வந்து இப்போ வந்து இது இது வந்து உளுந்து வடை. ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு சின்ன ஒரு பலகாரம்னா ஒரு ஒரு மணி நேரம் உளுந்தை ஊற வச்சு அரை மணி நேரத்தில் வந்து எடுத்து நம்ம ஆட்டி ஒரு சின்ன சின்ன வடையாக போட்டோம்னா ஒரு எடுத்து ஒரு நாட்டு சக்கரை பாவலை போட்டு ஒரு இனிப்பு தேன் மிட்டாயின்னு சொல்லி விற்கிறோம். இப்போ இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு எனக்கு தென்னை சார்ந்த ஒரு தேங்காய் எண்ணெய் இருக்குது. அந்த எண்ணெயை பயன்படுத்தி ஒரு பலகாரங்கள் செய்யும்போது அந்த பலகாரத்தை வீடு செலவுகளாக செஞ்சுட்டு இருந்தோம். வீடு செலவாக செஞ்சுட்டு இருந்தது இப்போ கொஞ்சம் நம்ம விற்பனை வாய்ப்பாக நம்ம சிவன் இயற்கை சந்தை இருக்கிறனால கொஞ்சம் சேர்த்தி செய்யறதுனால எனக்கு ஒரு வருமானமாக வருது. அந்த வருமானத்து மூலமாக எனக்கு வந்து ஒரு பெரிய மன நிறைவு கிடைக்குது.
நண்பர்களே வணக்கம். நான் சதீஷுங்க, தெக்கலூர் அவினாசிலேருந்து வரேன்.
நான் நம்ம இயற்கை சந்தை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தையை நம்ம ஒரு இப்போ ஒரு பதினாறு சந்தை நடத்தியிருக்கிறோங்க. சோமனூர், அப்புறம் வந்து அவினாசியில், சோமனூரில் எட்டு சந்தை, அவினாசியில் எட்டு த சந்தை வந்து இனி நாளைக்கு நடக்கிற சந்தையோட எட்டு சந்தை ஆகுதுங்க. இதுக்கு முத முதல் முக்கியமாக, அதாவது எங்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கிறது வந்து வழிகாட்டுதலோடு நம்மளுக்கு வழிகாட்டுதலாக இருக்கிறது நம்ம சிவன் சந்தை தாங்க. சிவன் சந்தையினுடைய பார்வையில் தான், அதாவது சிவன் சந்தையினுடைய மாடலில் தான் நம்ம அங்கே இது பண்ணுறோங்க. ஏன்னா நம்ம இவ்வளோ தூரம் வர முடியாது, நம்ம அந்தந்த ஏரியாவில் இந்த மாதிரி ஒன்று அமையணும் அப்படிங்கிறதுக்காக சிவன் சந்தையினுடைய வழிகாட்டுதலில் நம்ம இது பண்ணிட்டு இருக்கிறோங்க. நம்ம விவசாயிகளை ஒன்று திரட்டி இப்போ சிவன் சந்தை மாடல் தான் சிறப்பாக இருக்குன்னு புரிஞ்சுட்டேன். நான் சிவன் சந்தையில் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு மாத காலமாக பக்கமாக வந்து ஒரு ட்ரைனிங் மாதிரி எடுத்துகிட்டு நானும் கொஞ்சம் விளைய வச்சது கரும்பு ஜூஸ் எல்லாம் இங்கே போட்டு பா போட்டு பார்த்து ட்ரையலில் எடுத்துகிட்டு ஒரு புரிதல் ஏற்பட்டதுக்கப்புறம் நம்ம நம்ம ஏரியாவில் இருக்கிற விவசாயிகளால் ஒன்று திரட்டி நம்ம இயற்கை சந்தைன்னு சொல்லிட்டு இப்போ சிறப்பாக கொண்டு போயிட்டு இருக்குதுங்க. நம்ம வந்து சிறப்பாக விவசாயிகளை இணைஞ்சு ஆளுக்கு ரெண்டு காய்கறி திட்டமிட்டு விவசாயம் பண்ணி மக்களுக்கு கொடுத்தோம்னா அந்த நம்பிக்கை வந்து நம்ம நம்ம வந்து முழுமையான இயற்கை விவசாயத்தில் தான் பண்ணுறேன், நல்ல பொருளை கொடுக்குறேங்கிற நம்பிக்கை மக்களுக்கு நம்ம டிரான்ஸ்பரன்சியாக கொண்டு போனோம்னா மக்களுடைய வரவேற்பு சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறது இது எடுத்துக்காட்டுங்க. சிவன் சந்தை வந்து மூணு வருட காலமாக இதில் வந்து செயல்பட்டுருக்குறாங்க. நம்ம வந்து இங்கே ஒரு மூணு மாத காலத்துலேயே சிவன் சந்தையினுடைய வழிகாட்டுதலில் அதை வந்து நம்ம அச்சீவ் பண்ண முடிஞ்சுதுங்க. அந்த வகையில் சிறப்பாக இயங்கிட்டு இருக்குது. இதுக்கு முழுக்க முழுக்க வந்து இந்த ஒரு ஒரு சூழ்நிலை உருவாகிற காரணம் சிவன் சந்தை குழு தான். அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன் நான். அதே மாதிரி இது தமிழ்நாடு முழுச மூளை மூளைக்கு இந்த மாதிரி தொடங்கி நடக்கணும்னு நம்ம பிரியப்படுறோம். என்ன காரணம்னா, நம் மக்களுக்கு வந்து இப்போ ஒரு ஒரு ஆகாத பேக்கரியுமே குவார்டர் கடையும் மூளை மூளைக்கு இருக்குது. ஆனால் இந்த மாதிரி சந்தைகள் நல்ல பொருள் கொடுக்குற ஒரு சூழ்நிலை ரொம்ப கம்மியாக இருக்குது. சிட்டிக்குள்ளே ஆர்கானிக் ஷாப்புகள் இருக்குது அப்படின்னா அவங்க வந்து ட்ரே நிறைய வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க. அப்போ கடை வாடகை கொடுக்கணும், கரண்ட் பில் கட்டணும்னா ஆள் கூலி கொடுக்கும்போது வந்து அங்கே வந்து ஒரு விலை வந்து ஓரளவுக்கு அதிகமாக தான் வைக்க வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா அவங்களையும் குறை சொல்ல முடியாது. ஆனால் இந்த மாதிரி எளிமையான சந்தைகள் நடக்கும்போது தன்னார்வமாக மக்களே இதுக்கு வந்து வந்து வாங்குறது மட்டும் இல்லாமல் இடத்த கொடுத்து உதவி அதை வந்து எந்த ஒரு விஷயமும் இல்லாமல், அதாவது செலவுகள் இல்லாமல் நடத்துறதுக்குமே அது விவசாயிகளுக்கு சௌகரியமான நேரம் நாலு டு ஏழு, மறுபடியும் வந்து வாரத்தில் மூணு நாள் மட்டும், மற்ற நேரத்தில் நம்ம நம்ம விவசாய பணியில் ஈடுபடலாம். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு அமைப்புங்க இந்த சிவன் சந்தை. அந்த மாடலை நம்ம இயங்கும் போது எல்லா விவசாயிகளுக்கு முழு பலனும் கிடைக்குதுங்க. அவங்களுக்கு வந்து நுகர்வோர்கிட்ட இருந்து வர ஒரு நல்ல ஒரு ப பதிவு அவங்களுக்கு கிடைக்குது. அதனால் வந்து நம்ம இந்த மாதிரி சந்தைகள் மூளை மூளைக்கு நடக்கணும்னு சொல்லி நம்ம பிரியப்பட்டு அவங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ணாலும் பண்ணுறதுக்கு சிவன் சந்தை குழுவும் நம்ம இயற்கை சந்தை குழுவும் தயாராக இருக்குதுங்க. அதனால் நம்ம மூளை மூளைக்கு இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஆரம்பித்து சிறப்பாக கொண்டு போய் மக்களும் பயனடைஞ்சு அதே நேரத்துக்கு நுகர்வோர் நுகர்வோரும் பயனடைஞ்சு அதே நேரத்துக்கு விவசாயிகளும் வந்து முழு பலன் பெறணும்னு அவங்க வந்து அவங்க தான் வந்து ஒரு ஹீரோ. ஏன்னா நல்ல விஷயங்களை வந்து கொண்டு போய் சேர்த்தோன்னே நல்ல உணவுப் பொருட்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க ஒருத்தர் கடவுளுக்கு அடுத்தபடியாக அவங்க மட்டும்தான் ஒரு ஹீரோவாக இருக்கணும்னு என்னுடைய கருத்துங்க. அதனால் நம்ம நம்ம யூடியூப் சேனல் வழியே இந்த செய்தி கடத்தணும்னு விருப்பப்படுறோம். அண்ணனுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறோம். நன்றி.
இந்த சந்தை வந்து என்னன்னா, நம்ம வந்து உழவர்கள் விளைய வைக்கிறோம், நம்ம எடுத்துகிட்டு வந்து நம்ம நுகர்வோருக்கு விற்க நம்ம விற்பனை பண்ணுறோம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் நுகர்வோருடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள்லாம் எதெல்லாம் மாற்றிக்கிட்டா நல்லது, நீங்கள் வந்து மாற்றியே தீரணும் அப்படிங்கிற நிபந்தனைகளையும் ஒரு கட்டாயத்தையும் நம்ம நுகர்வோருக்கு கொடுக்குறோம். இதை வந்து நம்ம சும்மா வந்து நம்ம வந்தோம் விற்றோம் போனோம் அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம வந்து வச்சுக்கிறது இல்லைங்க. ரொம்ப தொடர்ந்து வலியுறுத்துறோம். நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு வந்து நீங்கள் பல்லு பசையை பிதுக்கி இப்போ பிரசலை போட்டு தேய்க்காதீங்க, நீங்கள் குச்சியை போட்டு பல்லு விளக்குங்க. பாத்திரம் விளக்குறதுன்னா நீங்கள் வந்து சாம்பலோ அல்லது வந்து ஒரு புளியோ ஒரு தக்காளி பழத்தையோ போட்டு நீங்கள் பாத்திரம் தேய்ச்சி விளக்குங்க. ஒரு புத்து மண்ணை கொஞ்சம் அள்ளிட்டு வந்து நீங்கள் பாத்திரம் விளக்குங்க. நீங்கள் வந்து கடையில் வாங்கி இந்த வேதிப்பொருளை நீங்கள் பாத்திரம் விளக்குறீங்க, துவைக்க பல பலன்னு ஆக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த வேதிப்பொருள் வந்து உங்கள் பாத்திரத்தில் ஒட்டி இருக்கும். அது வந்து உங்களுக்கு ஒரு சர்க்கரை வியாதியோ அல்லது வந்து அஜீரணம் ஜீரண கோளாறையோ உண்டு பண்ணும். அது ஒரு நாளில் செய்யாது. ஆனால் நீங்கள் தொடர்ந்து அதை பயன்படுத்திகிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக அந்த காலப்போக்கில் வந்து அது ஒரு நோயாக மாறுறதுக்கான அதிக வாய்ப்பை கொடுக்கும். அப்போ நம்ம வந்து இயற்கை சந்தையில் தான் நம்ம போய் பொருட்கள் வாங்கிட்டு வந்து சாப்பிட்ருக்கோம், எனக்கே நோய் வந்தது அப்படின்னு கண்டிப்பாக நுகர்வோர் கேட்கறதுக்கு இது வாய்ப்பே இல்லை. ஏன்னா அந்த மாதிரி விஷயங்களை வந்து கண்டிப்பாக மாற்றியே தீரணும். ஒரு வீட்டில் வந்து ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு வேதிப்பொருளை வந்து தண்ணியில் கலந்து வீட்டை சுத்தம் பண்ணுறது இதெல்லாம் வந்து தேவையற்றதாக இருக்கும். நீங்கள் வந்து வீடு துடைக்கணும், வீட்டை வந்து சுத்தப்படுத்தணும்னா நீங்கள் ஒரு மஞ்சத்தூளை ஒரு எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டு நீங்கள் வந்து அதை சுத்தப்படுத்திக்கலாம். அது இயற்கையில் விளைவிக்கப்பட்டது. அது வந்து உங்களுக்கு வந்து சுவாசத்தில் உள்ளே போனாலும் நல்லதுதான் பண்ணும். ஆனால் நீங்கள் பயன்படுத்துகிற அந்த வேதிப்பொருள் வந்து வீட்டுக்குள்ளே வந்து அது உலர்ந்ததுக்கப்புறம் அந்த காற்றுல கரையும். அதை நீங்கள் சுவாசிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நுரையீரலில் ஏதாவது ஒரு பிரச்சனையும் உண்டு பண்ணும். இதையெல்லாம் வந்து நாங்கள் தொடர்ந்து நுகர்வோருக்கு வலியுறுத்திட்டு வர்றோம். கண்டிப்பாக முழிச்சுக்கிட்டா வாழ முடியும். ஆனால் நம்ம பேச்ச கேட்கல அப்படின்னு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம வந்து தொடர்ந்து எதுவெல்லாம் நல்லது எதுவெல்லாம் கெட்டது நம்ம சின்ன அறிவுக்கு எத்தனது எல்லாம் சொல்லிகிட்டே வர்றோம். ஆனால் வந்து இன்னைக்கு யாருக்கும் தெரியாமல் இல்லை. ஆனால் வந்து இதை வந்து சில விஷயங்கள் சில வேதிப்பொருட்களை வந்து எளிமையாக வந்து எளிமை எளிமை அப்படிங்கிற இதுக்குள்ளே கொண்டு வந்து அன்றாடம் வந்து வீடுகளில் வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து உள்ளே புகுத்திட்டாங்க. இதை வந்து அவங்கள சொல்லி குத்தம் இல்லை, அவங்களுக்கு வந்து லாபம் கொடுத்தா சரி, அவங்க வந்து லாபத்துக்காக மட்டும்தான் செய்கிறாங்க. ஆனால் நமக்கு அது நல்லதா கெட்டதான்னு நம்ம நம்ம தான் உயிர் வாழ்கிற நம்ம தான் வந்து முடிவெடுக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குதுங்க.
இப்போ இந்த சந்தையை தொடர்ந்து பல்லடத்தில் ச நடக்கிற தொடர்ந்து சோமனூரில், கருமத்தம்பட்டியில், அப்புறம் அவினாசி ஏரியாலையும் வந்து வாரத்தில் மற்ற நாட்கள்ல, அதாவது ச திங்கக்கிழமை அன்னைக்கு சோமனூர் பகுதியில் நடத்துகிறாங்க, வியாழக்கிழமை அன்னைக்கு அவினாசியில் நடக்கிறாங்க. அதே போல் கோயம்புத்தூரில் இந்த மாதிரி ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து தொடர்ச்சியாக இயற்கை சந்தைகள் நடந்து வந்துட்டு இருக்குங்க.
சந்தை அப்படிங்கும்போது நம்ம உழவர்கள் வந்து விதைகளை வந்து நம்ம சந்தையிலே பரிமாறிக்கிறோம். நம்ம அடுத்த நகர்வு என்னவா இருக்கணும், நம்ம என்ன செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்னு நம்ம வந்து சந்தையில் வச்சு நம்ம வந்து பேசி அதுக்கான ஒரு தீர்வு அடையிறோம். நம்ம அடுத்த நகர்வு என்ன மாதிரி நம்ம யா எது செய்ய வேணும் எது செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களை வந்து நம்ம சந்தையில் வந்து நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி அதில் ஒரு முடிவு நல்ல முடிவு எடுக்கிறோம். இப்போ வந்து கடைசியாக இப்போ நம்ம ஒரு மூணு மாத காலமாக வந்து ஒரு முயற்சி எடுத்திருக்கிறோங்க.
நுகர்வோர் வந்து நம்ம நிலத்துல வந்து நம்ம என்ன பயிர் பண்ணுறோம், அது எப்படி பயிர் பண்ணிகிட்ருக்கிறோம், அது என்ன முறையில் பயிர் பண்ணிகிட்ருக்கிறோங்கிறத வந்து நுகர்வோர் வந்து நம்ம பொருளை வாங்கி சாப்பிட்ற நுகர்வோர் அவங்க அந்த கூடி அந்த வீட்டில் இருக்கிற குழந்தைகள் முதல் பெரியவங்கள் வரை எல்லாரும் வந்து நம்ம தோட்டத்தை பார்த்து நம்ம விளைநிலத்தை பார்த்து நம்ம விவசாய முறையை வந்து அவங்க அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக வந்துங்க ஒரு ஒரு திட்டம் ஒன்றை வகுத்து உங்களின் குடும்ப உழவர்களோடு ஒரு நாள் அப்படின்னு அதுக்கு ஒரு தலைப்பு வச்சுங்க நம்ம நம்ம தோட்டத்துக்கு வந்து அழைப்பு கொடுக்குறேங்க. ஒரு நாள் முழுக்க வந்து நம்ம உழவர்கள் எல்லாரும் ஒரு இடத்துல யாராவது ஒரு உழவர் தோட்டத்தில் அந்த அன்னைக்கு மதிய உணவு ஏற்பாடு பண்ணி எல்லாத்தையும் வர வச்சு நம்ம விவசாய முறை எப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்கிறோம், என்ன பயிர் பண்ணியிருக்கிறோம், அந்த பயிரினுடைய என்னென்ன நகர்வுகள், அது வந்து களை வெட்டுற தருணத்தில் இருக்குதா, அறுவடையில் இருக்குதா, நேற்றுக்கு நீங்கள் வாங்கிட்டு போனால் ஒரு கத்திரிக்காய், அந்த கத்திரிக்காய் வந்து இந்த செடியிலிருந்து தான் பொறிச்சது, நேற்று வாங்கிட்டு போன அந்த வெண்டைக்காய் வந்து இந்த செடியிலிருந்து அறுவடை பண்ணிட்டு வந்தோம் அப்படிங்கிறத வந்து நேரடியாக நம்ம வந்து நம்ம தோட்டத்தில் நுகர்வோருக்கு காமிச்சு அதனுடைய விவரங்களை வந்து சொல்லி கொடுக்குறேங்க. நம்ம வாழ்வியலையும் நம்ம எதையெல்லாம் நம்ம வாழ்க்கையில் மாற்றி இருக்கிறோம், எதையெல்லாம் தவிர்த்திருக்கிறோம் அப்படிங்கிற விஷயங்களையும் நம்ம நுகர்வோர்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்குறோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சந்தையில் வந்து எந்த பொருளையும் வந்து நம்ம நெகிழியில் அடைச்சி விற்பனை பண்ணுறதில்ல அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கிறேங்க. இது என்னன்னா நம்ம கொடுக்குற பொருள் நல்ல பொருள், அவங்க வாங்கிட்டு போய் சாப்பிட்றதுல எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க நல்ல பொருளை வாங்கிட்டு போய் சாப்பிட்றாங்க. ஆனால் நம்ம இடத்துலேருந்து அவங்க வீட்டுக்கு சமையல் அறைக்கு போக வரைக்கும் வந்து ஒரு ஒரு நெகிழி காகிதத்தை பயன்படுத்தி செய்யும்போது அதை கொடுக்கும்போது அதை தூக்கி அவங்க குப்பையில் போடுறாங்க. அது வந்து நம்ம மண், நம்ம வந்து தாய் மண், நம்ம வந்து அது மண்ணுக்கு மேலே ஊசாடணுமா இல்லை மண்ணுக்குள்ளே போகணுமா அப்படிங்கிற ஒரு ஒரு நிலைப்பாடு இருக்குது. அது அது வந்து நம்ம மண்ணுக்கு மேலே வந்து ஊசாடிட்டு இருக்கணும் அப்படின்னா அந்த மண்ணுக்கு நம்ம கேடு பண்ணாமல் வாழணும். நம்ம வந்து வாழணும், மண்ணில் வாழ்றதுக்கு பிறந்திருக்கிறோம், நம்ம வந்து ஆனந்தமாக வாழணும். இதை வந்து மண்ணு கேடு இல்லாமல் நம்ம வாழ வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. அந்த மாதிரி நம்ம வாழ்ந்துட்டு போனோம்னா நம்ம அடுத்த சந்ததிகளும் வந்து கண்டிப்பாக இந்த மண்ணில் வாழ்கிறதுக்கு, நல்ல வாழ்க்கை வாழ்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த ஒரு இருபது ஆண்டுகளுக்கு ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம மண் என்ன நிலையில் இருந்ததோ, இந்த பூமி என்ன ஒரு தரத்தில் இருந்ததோ அந்த தரத்துக்கு அடையிறணும்னா நம்ம நூறு வருடங்கள் காத்திருக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த நிலைமையை வந்து இன்னும் நம்ம கையில் எடுக்காமையே நம்ம ஓடிட்டு இருக்கிறோம். இதையெல்லாம் வந்து கவனத்தில் எடுத்துட்டா நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏதோ எங்கள் சின்ன அறிவுக்கு எத்தனை விஷயங்களை பதிவு பண்ணுறேங்க. இன்னும் அறிவு சார்ந்த படித்தவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்கீங்க. அவங்க வந்து கண்டிப்பாக இந்த காணொலியை பார்த்துட்டு இது வந்து நீங்கள் சொல்கிறது நல்லது, நல்லதான் சொல்லியிருக்கீங்க அப்படின்னா நல்லதுன்னு சொல்லுங்கள். இல்லை நீங்கள் சொன்னது தப்புனாலும் தப்புன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக நாங்கள் வந்து அது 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 நல்லது எதுன்னு நீங்கள் பதிவு பண்ணுறீங்க அப்படின்னா அதையும் நாங்கள் எடுத்துக்கிறதுக்கு முன் வர்றோம். இப்போ நான் எங்களுடைய நிலைப்பாடு வந்து ஒரு ஒருத்தரும் மண்ணில் போய் உழைக்கணும், அவங்களுக்கான உணவை உற்பத்தி பண்ணிக்கணும், ஆனந்தமாக வாழணும். ஒரு பொருளை விளைய வச்சுட்டோம், நம்மக்கிட்ட அந்த பொருள் கூடுதலாக இருக்குதுன்னா பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துடலாம். பக்கத்தில் இருக்கிறவங்க வேற ஒரு பொருளை விளைய வச்சுருக்காங்கன்னா அந்த பொருளை நம்ம வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒற்றுமையான ஒரு வாழ்க்கை, இந்த தொழில் துறை அந்த மாதிரி நிறையா அந்த அதையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம வந்து இந்த வண்டி வாகனங்கள் இதையெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து நேராக மண்ணில் போயிட்டு உழைப்பை கொடுக்குறோம், மண்ணில் வந்து விளைச்சலை எடுக்கிறோம், நம்ம சாப்பிட்றோம், ஆனந்தமாக வாழ்கிறோம். எதுக்காக நம்ம வந்து வெட்டி ஓட்டம் ஓடிக்கிட்டு வெட்டியாக கூறு கட்டு தொலைகிறோம்னே நமக்கே தெரியல. இது இதை வந்து மாற்றிக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து வாழவே தொடங்கவே இல்லை. நம்ம வந்து வாழ்றதுக்கு முயற்சி பண்ணுறோம், ஆனால் வாழவே தொடங்கவே இல்லை. ஆனந்தமாக வாழ்கிறோம்னா கண்டிப்பாக இல்லை. உழவு தொழில் அப்படிங்கிறது வந்து இது ஆண் மட்டும்தான் செய்யணும், பெண் பெண்ணெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறதெல்லாம் கிடையாது. சமமாக வந்து குடும்பத்தில் எல்லாரும் சேர்ந்து செய்யக்கூடியது. இது வந்து ஒரு லாபம் பார்க்க தொழில் கிடையாது. இது வந்து நம்ம வாழ்வியல் முறை. அந்த வாழ்வியல் முறைக்குள்ளே வந்தோம்னா நிறையா விஷயங்கள் நம்மளுக்கு சொல்லி கொடுக்குது. இயற்கைனா என்ன, அந்த மண்ணில் என்ன எத்தனை உயிரினங்கள் வாழுது, எத்தனை தாவரங்கள் வளருது, எத்தனை பூக்கள் மலருது, எத்தனை ஜீவராசிகள் அது அத்தம் பாட்டுக்கு இயங்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி ஆனந்தமான ஒரு சொர்க்கமான ஒரு ஒரு வாழ்வியல் வந்து இயற்கை விவசாயத்திலே மட்டும்தான் பார்க்க முடியும். இந்த வாழ்வியல் முறைக்குள்ளே வந்துட்டா கண்டிப்பாக வெளியே போக முடியாது. இதுலேயே இப்படி வாழ ஆரம்பித்தோம்னா இந்த மண் எந்த கேடும் இருக்காது. இந்த மண்ணில் வாழக்கூடிய எந்த ஜீவராசிக்கும் எந்த கேடும் இருக்காது. சந்தையில் நடந்த இந்த ஒரு காணொலி பதிவு உங்களை வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும், உங்களை வந்து சிந்திக்க வைக்கும் அப்படின்னு நம்புகிறேங்க. இது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து இதுக்கு என்ன விவரம்ங்கிறத வந்து நீங்கள் வந்து கருத்து தெரிவிங்க. நேராக எங்கள் சந்தைக்கு வாங்க. நீங்கள் பல்லடத்தில் ரெண்டு நாள், திருப்பூரில் ஒரு நாள் நடக்குது. நாங்கள் எப்படி நடத்திக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு நாள் வந்து பாருங்கள். எங்களுடைய தோட்டத்துக்கு நீங்கள் வந்து பாருங்கள். இந்த வாழ்க்கை வந்து ஆனந்தமான வாழ்க்கை தான் நாங்கள் வாழ்கிறோமா, இல்லை வந்து ஒரு நெருக்கடிக்குள்ளே வாழ்ந்துட்டு இருக்கிறோமான்னு நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் முடிவெடுங்க. ஏன்னா ஏதோ போகிற போக்கில் ஏதோ அடிச்சு விட்டு பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு நினைக்க வேண்டாங்க. இது என் மனசுக்கு பட்டது. நானும் பெரிய படிப்பெல்லாம் படிக்கலைங்க. ஒரு ஒன்பதாம் வகுப்பு ஃபெயில் ஆகி போய் ஒரு எந்த வேலையும் பிடிபடாமல், ஏதோ வேலை பிடிபடாமல் இல்லை, எங்கே எந்த எதுக்கு போனாலும் வந்து நம்மளால் அதில் நிற்காம ஓடிக்கிட்டு இருந்தேன். இந்த இயற்கை விவசாயத்துக்கு வந்ததுக்கப்புறம் இதை விட்டு வெளியில் போகிறதுக்கு எந்த ம அப்போ எனக்கு வந்து மனசுக்கு இடம் கொள்ளலை. இந்த பதினோரு ஆண்டுகள் நான் வந்து எத்தனை கஷ்டம் வந்த போதும் இதுலேயே நான் தொடர்ந்து நிற்கிறதுக்கு எனக்கு வந்து தைரியமும் தன்னம்பிக்கையும் கொடுத்த அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ஒரு இனிமையான தருணத்தில் உங்களோடு என் எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த பொன்ராஜ் அவர்களுக்கும் மிக்க நன்றி சொல்லிக்கிறேங்க. மிக்க நன்றி, வணக்கம்.